வணக்கம். ஜியோ அன்பன்கரம் நிறுவனத்தினுடையதான கிளை அலுவலகத்தில் மணியங்குள பகுதியிலே தையல் பயிற்சியானது ஆரம்பிக்கப்பட்டு இன்று மூன்றாவது கிழமையாக நேர்த்தியான முறையில் அந்த பயிற்சி நெறியானது பயிற்றுவித்துக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிஷன் மயில் நிறுவனத்தினுடையதான இணை அனுசரணையில் இந்த பயிற்சி நெறி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் கேட்போம், எப்படி இவர்களுக்கு இந்த கற்கை நெறிகள் போய்க்கொண்டிருக்கிறது அப்படின்றது அவர்களிடத்தில் நாங்கள் கேட்போம். எப்படி உங்களுக்கு இந்த பயிற்சி போய்க்கொண்டிருக்குது? மூன்றாவது கிழமையாக நீங்கள் அதை கற்றுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, உங்களுடைய மூவிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு 2-3 கிழமை ஆகுது. ஆனால் இந்த 3 கிழமைகளில் நாங்கள் சோட்டியிலேருந்து பாவாடையிலேருந்து இன்றைக்கி ஒரு டொப் தைக்கிற அளவுக்கு வந்துட்டோம். நாங்களே ஆரி ஒர்க் போட்டு நாங்களே டொப் தைக்கிறோம். மற்றது வீட்டில் போய் கூட நாங்கள் ஒரு சட்டை தைக்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு லெவலுக்கு வந்துட்டோம்.
நீங்கள் இப்போ சட்டை ஒன்று தைக்கிற அளவுக்கு நீங்கள் இப்போ கற்றுக்கொண்டிருக்கிறீங்க இந்த மூன்றாவது கிழமையில. ஓகே, மற்றவர்கள், மற்ற மாணவர்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் இங்கே டீச்சர் ட்ரெயின் பண்ணதுலேருந்து ஒன்றும் தெரியாது எங்களுக்கு வெட்ட தைக்கிறதுக்கு. அப்போ டீச்சர் ட்ரெயின் பண்ணினபடியாக நான் தைக்க பழகினான். வெட்டி ஒரு சோட்டி தைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டேன்.
நீங்கள் வரைக்குள்ள வெட்டவும் மாட்டீங்க, தைக்கவும் மாட்டீங்க, ஒன்றும் தெரியாது.
வெள்ளை உடுப்பு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இந்த 3 கிழமைக்குள்ளே வெட்டி தைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கற்றுக்கொண்டிருக்கிறீங்க.
வெட்டி தைக்க பழகிட்டேன். வெள்ளை உடுப்பு தைச்சினாங்க.
Okay, good. வேறு யாராவது?
நான் வரைக்குள்ள எனக்கு வெட்டவும் தெரியாது, தைக்கவும் தெரியாது. ஆனால் ஏற்கனவே ஒரு தையல் கிளாஸுக்கு போயிருந்தேனாங்க. அதில் படிச்சுனாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாது. ஒரு உடுப்பு வெட்ட சொன்னால் வெட்ட தெரியாது. ஏன்னா அவ்வளோ இதாக டைம் எடுத்து பழக்கினவா. ஆனால் எங்களுக்கு அந்த நுட்பங்களை வடிவாக சொல்லி தெரியல டீச்சரும். ரெண்டு மெஷின் இருந்தபடியாக உடனே தைச்சு, இப்போ முதல் நாள் தைச்சதா ரெண்டு கிழமையால நாங்கள் மறந்து போயிடுவோம். அப்போ ஏன்னா தைச்சு முடியாது, நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ ரெண்டு மிஷின் தான் பழகினோம். ஆனால் இங்கே வந்த அண்டே நாங்கள் அடுத்த நாள் நாங்கள் சாரீஸ் கட்டை வெட்டி நாங்களே தைச்சிட்டோம். ரெண்டாவது அடுத்த கிழமை சோட்டி வெட்டி சோட்டி தைச்சிட்டோம். அடுத்த கிழமை யூனிஃபார்ம் வெட்டி யூனிஃபார்மும் உடனே தைச்சிட்டோம். இன்றைக்கு டொப் வெட்டுறோம். டொப்பு கூட நாங்களே ஆரி ஒர்க் போட்டு அதை தைக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு நல்ல ட்ரெயின். உண்மையாகவே சில நுட்பங்களை நாங்கள் அவங்களுக்கு வடிவா அதாவது சொல்லித்தர, இப்படித்தான் வரணும் இப்படிதான் வரணும்னு சொல்லி நீட்டாக தைக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ வீட்டையும் நாங்கள் தைச்சிடுவோம்.
டீச்சர் கற்றுக் கொடுக்கறதா உங்களுக்கு இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு, கற்பில் தான்.
இலகுவாக கற்றுக்கொள்ள. ஓ, அந்த முதல் விளங்காம இருந்தது எங்களுக்கு, ஏற்கனவே படித்தோம். இப்போ விளங்குது. என்னன்னா முதல் ஏன் விளங்கலைன்னே தெரியாது. என்னன்னா இந்த தெளிவா சொல்லி தெரியல. இப்ப வடிவா சொல்லி தரபடியா அந்த நுட்பங்களையும் அறிஞ்சு கொண்டு ஆரி ஒர்க் போட்டு வடிவா நாங்க தைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களுக்கான மிஷின் வசதிகளும் இங்கே வந்து.
ஓ, மெஷினும் இங்க நிறைய இருக்கிறபடியா நாங்க வெட்டினோடனே தைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே Okay, good. Teacher, உங்களதான கருத்துக்கள்.
வந்த தொடக்கத்துலேருந்து இன்றைக்கு மூன்றாவது கிழமை நடக்குது. ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட பிள்ளைகள் மிக மாற்றத்தோட சிறப்பாக தைச்சு கொண்டிருக்கணும். அவைகள் ஒரு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. ஒன்று ரெண்டு பேர் தான் பின்னிலையில் நிற்கும். அவைகளும் இந்த வேலைக்கு வருவினம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவையும் புரிஞ்சு கொண்டு தைப்பினம் என்றது.
Okay, thank you, thank you. தொடர்ச்சியாக இந்த பயிற்சி மணியங்குள அந்த கிளை அலுவலகத்திலே வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். நன்றி, சந்திப்போம்.